Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
பிக்கெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க அண்ணா தான். கூடயே பார்த்திருக்கேன் நான். அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் யாருமே பண்ணதில்லை. வளர்ந்தது அண்ணா, அண்ணாவை பார்த்து, சுவாமியை பார்த்து, மகாபெரியாவை பார்த்து. நீங்க அப்ப கூட நீங்க ஈகோ வச்சுட்டீங்கன்னா you are not even. நீங்க சுவாமி பார்த்தா சுவாமியே பஜன்ல தானே மயங்குறாரு. என்னோட காடு தான் ஃபர்ஸ்ட் காடு அவர் தான். எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, முட்டியில அவருக்கு உட்கார முடியாத அளவுக்கு ஒரு பெயின் வந்து உட்கார முடியாது. மெயின் உட்கார்றது தானே கச்சேரியில. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. அப்ப சுவாமிகிட்ட போய் சொல்ல, நான் அப்படி சாயந்தரம் வந்து அழுத அண்ணாட்ட, நான் விட்டுறேன், எனக்கு சங்கீதம் வேணாம், ஒண்ணு வேணாம், விட்டுரு, கரெக்டான டிசிஷன். அந்த மாதிரி குரு அந்த மாதிரி அண்ணா கிடைக்கிறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணிருக்கணுமோ. ஏன்னா அவரோட வந்து ஹீஸ் ஸ்பான்டேனியஸ், அவர் பிளான் பண்ண மாட்டார். சத்யசாய் போய் சண்டை போடுவீங்களா? மாட்டோம். அந்த விபூதி கேன் இன்னும் நான் வச்சிருக்கேன், அதுல வந்து விபூதி வச்சுப்பேன், அதுல காலியே ஆகாது. அதாவது அண்ணாக்கு ரொம்ப ஆசை, சுவாமி உங்க கால் எனக்கு டைரக்டா பாதம் மேல பண்ணணும்னு கேட்டுட்டே இருப்பாரு. அவருக்கு டெய்லி வாசிக்கிறதே ஒரு ஆசீர்வாதம். Every day I learn from him. அண்ணா லெவல்லாம் என்னன்னா they are one. அவர் மைண்ட்ல நினைக்கிறது இந்த விரல்ல இங்க ஒரு வித்தின் செகண்ட்ஸ் ஒரே டைம்ல வரும். Your guru knows, he will put a path for you, guru will guide you. கண்டென்டடா இருந்தானா சந்தோஷம் இருந்தா, நீ இல்ல இல்ல இப்படியே பார்த்துட்டு இருந்தானா ஸ்பிரிச்சுவாலிட்டியே கூல் தான் சார். சாரி டு சே, ஒரு ஜெனரேஷனே அழிச்சிட்டாங்க. நம்ம உண்மையான மனசோட எது பண்ணாலும் அது ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் சார், அவ்வளவுதான். சி சுவாமியை மிஸ்ஸே பண்ண முடியாதுன்னா அவர் நம்ம கூட தான் இருக்காரு. I only pray, I don't play. சுவாமியோட மிஷன் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் அவர் செலக்ட் பண்ணி சில பேர் வந்து ஒவ்வொரு நோட்டும் அவர் கொடுத்த பிக்சர்
இசைக்கும் ஆன்மீகத்துக்குமான கனெக்டிவிட்டி.
கனெக்ட் ரெண்டும் ஒண்ணுதான் சார். இசை தான் ஆன்மீகம், ஆன்மீகம் தான் இசை. இதுல வந்து வேறுபடுறதுக்கு எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. How it is different? அந்த சி ஒருத்தர் பாப்புலரா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அந்த மியூசிக்ல டிவைனிட்டி இருக்கு. நீங்க அந்த அந்த குத்து சாங்கா கூட இருக்கலாம், ஒரு பத்தாயிரம் பேர் அதுக்கு மயங்குறாங்கன்னா அதுல ஏதோ ஒரு டிவைனிட்டி இருக்கு. அந்த டிவைனிட்டி வர்றதுக்கு தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றோம். இப்ப ஒருத்தரை இப்போ வாச்சா கேட்கவே மாட்டீங்கன்னா டிவைனிட்டி இல்லை. இது வந்து popularity is nothing, popularity divinity. அந்த அந்த சில சில பஜன்லாம் போட்ட உடனே ஏதோ பண்ணும், நம்ம நமக்கே தெரியாம கண்ணில் தண்ணி வரும், நம்ம ஞாபகங்கள்லாம் வரும், பழைய ஞாபகங்கள். அதான் divinity. I think both are same, there is no சிமிலாரிட்டினே சொல்ல முடியாது. It's both are same, music and நீங்க சுவாமி பார்த்தா சுவாமியே பஜன்ல தானே மயங்குறாரு இல்லையா? பஜனை பாடும்போது அவரே மயங்கி தானே பாடுறாரு. ஸோ அப்படின்னா இசை is one with spirituality. I don't see a difference between.
உங்க அண்ணன் ஒரு சைல்டு ப்ராடஜி. அவரோட சாதனைகள் ரொம்ப பெருசு. உங்க அண்ணா உங்களுக்கு வெறும் அண்ணாவா, நண்பனா, இல்ல குருவா? மூணுமே அப்படின்னா எந்தெந்த வகையில்?
அண்ணாவா அண்ணாவாவும் குருவும் கிடைக்கிறதுக்கு நான் எத்தனை ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு தெரியாது. ஏன்னா அவரை வந்து நான் வந்து பிரதரா, அவரை வந்து எங்க பிரதரா பார்த்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏன்னா நாங்கள் பத்து வருஷம் டிஃபரன்ஸ் இருக்கு. ரெண்டாவது அவரு வீட்டில் அவர் அவரோட டிசிப்ளின், அவர் சின்ன வயசுல பதினாலு மணி நேரம்லாம் வாசிப்பார். பார்த்துட்டு அவரை வந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கும், ஒரு குரு பயம். அண்ணா இருக்கிற வரைக்கும் அண்ணா இருந்தால் நான் நேரா பக்கத்துல உட்கார மாட்டேன். Because அவர் எனக்கு குருவா தான் பார்த்துருக்கேன், நான் அண்ணாவா பார்த்ததில்ல. அவரும் என்ன ஒரு சிஷ்யனாவும் பையனா ஒரு ஃபாதர் ஃபிகரா தான் இருந்திருக்காரு. ஸோ ஆமாம், எனக்கு என்னோட குரு அவரும் என் அப்பாவும்.
அவர் தான் சொல்லி முதல்ல.
பட் அண்ணா தான் மோஸ்ட் ஆஃப் என்னோட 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 காடு தான் ஃபர்ஸ்ட் காடு அவர் தான். எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, அவரை பார்த்தாலே எனக்கு தெரியும், ஓ அண்ணா சொல்லிட்டாருன்னா அவர் ஆடு. ஏன்னா அவர் மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே முடியாது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு வயலினிஸ்ட் நான் சின்ன வயசுல சுமாராக தான் வாசி, இப்பவும் பெருசா வாசிக்கிறேன்னா தெரியாது. ரொம்ப அன்னைக்கு கச்சேரி ரொம்ப சுமாராக வாசிச்சோன்னா அவர் வந்து, ஏன்பா உனக்கெல்லாம் இதெல்லாம் செட் ஆகாது, நீ எதனா படிக்க போயிடு, உனக்கு கையே பேசல, கேவலமா வாசிக்கிற அப்படின்னு ரொம்ப ரொம்ப டிமீனிங்கா பேசிட்டாரு. பெரிய வித்வான. நான் அப்படி சாயந்தரம் வந்து அழுதேன் அண்ணாட்ட, நான் விட்டுறேன், எனக்கு சங்கீதம் வேணாம், ஒண்ணு வேணாம், நான் படிக்க போயிடுறேன், எனக்கு வரல அப்படின்னு. விட்டுரு, கரெக்டான டிசிஷன், ஆனா prove him wrong and then leave அப்படின்னாரு. உண்மையா சொல்றேன், விட்டுட்டு கரெக்ட், யாரும் எதுக்கு எதுக்கு வராதது இருக்கு, ஆனா நீ உன்னால முடியாதுன்னு சொல்லி விட்டுறாத, அவரை ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டு அப்படின்னாரு. ஸோ ரெண்டு வருஷம் நான் I completely shut down myself. அப்போ டிஸ்டர்பன்ஸே கிடையாது, no social media, no mobile phone. Maximum friend வீட்டுக்கு போறதுக்கு நம்ம டயர்ட் ஆயிடுன்னு போக மாட்டோம், ஏன்னா நடந்தானே போகணும். ஸோ ரெண்டு வருஷம் ஷட் டவுன் my self. ஒரு வைராகத்துல வாசிச்சேன். அதே வயலினிஸ்ட் அந்த க திருப்பி கச்சேரியில வந்தாரு, எப்பா இப்படி வாசிக்க பயமா இருக்குப்பா உன்னோட வாசிக்கிறதுன்னு சார். அந்த சாட்டிஸ்பாக்சன், அந்த அதுதான் குருங்கிறத கரெக்டா கைட் பண்ணுவாங்க. இல்ல அப்ப விட்டுரு, அப்ப விட்டுட்டு போப்பா, ஏன் விடுற, அவனு கத்தவும் இல்லை அவரு. விடு. ஆனா அவன அவர் யார் ஒண்ணு வந்து முடியாதுன்னு சொன்னா அவரை டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு விட்டுரு அப்படின்னு. இவங்கெல்லாம் உணர்வு அவங்க லைஃபை, அவங்களுக்கு எப்படி அவங்க
ஸோ உங்களை கோச்சிங் ட்ரெயின் பண்ணும்போது எப்படி அவர் ரொம்ப ஹார்டான
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. மோஸ்ட் ஸ்ட்ரிக்ட் குருஸ் என்கிட்ட மட்டும்தான். அது யாரும் சொன்னா நம்ப மாட்டாங்க. எல்லார்ட்டையும் ரொம்ப ஸ்வீட்டா இருப்பாரு அவரு. என்கிட்ட மட்டும்தான் ரொம்ப, ஐ மீன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. அது காரணம் நான் கேட்டேன், யூஎஸ் டூர் போது டென்ஷன் அவரோட வாசிக்க. ஏன்னா அவரோட வந்து ஹீஸ் ஸ்பான்டேனியஸ், அவர் பிளான் பண்ண மாட்டார், என்ன கச்சேரியில வருதோ அப்படியே வாசிப்பாரு. நம்மளுக்கு தானே கஷ்டம். நீங்க பாத்தீங்கன்னா என் அண்ணாவோட வாசிப்பு திரும்பி உட்காந்து அவரையே பார்த்துட்டு இருப்பாங்க, வேற எங்கேயும் பார்க்கவே மாட்டேன். இந்த videos my solos is different. And I always concert வாசிக்கும் போது அவர் எப்படி என்ன பயம், ஒரு நிமிஷம் விட்டானா நமக்கு அவமானம் ஆயிடும். ஸோ நான் சொன்னேன், இன்னைக்கு சொல்லுங்க, நான் அப்பதான் எனக்கு அவமானப்படாம இருப்பேன். நான் சொன்னேன், அவர் சொல்லுவாரு, டேய் சங்கீதங்கிறது ஆர்ட், பாக்ஸிங் ரிங் மாதிரி, ஒண்ணு அடி வாங்குறது ரெடியா இருக்கணும், இல்ல அடி கொடுக்கறது ரெடியா இருக்கணும். தம்பின்னு உள்ள வந்தவன அடிக்காம நான் இருக்க முடியாது, பையங்கிற அடிக்காம இருக்க முடியாது. அதுதான் அந்த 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 ஆர்ட்டோட பியூட்டியே அது போயிடும். பாக்ஸிங் ரிங்ல என்ன, ஒருத்தர் அடி வாங்கணும், இல்ல அதுவே கொடுக்கணும், இவ்வளவுதான். நீ ஸ்டேஜ்ல வந்துட்டு உனக்காக நான் இறங்கி வாசிக்கிறது, நீ வந்து தப்பா வச்சாலும் அதை அப்ரூவ் பண்ணனா எப்படி நீ வளருவ? நோ, அடிப்படு, அவமானப்படு, அப்பதான் வரும். அதனால் அந்த ட்ரைனிங் தான் அவர் இல்லாதப்ப மேனேஜ் பண்ண முடியும்னா சத்தியமா அவரோட ட்ரைனிங் தான், அந்த ட்ரைனிங் தான். அந்த மாதிரி குரு, அந்த மாதிரி அண்ணா கிடைக்கிறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணிருக்கணுமோ அதுல வந்து சந்தேகமே இல்லை. அவரை மாதிரி அந்த மாதிரி அப்புறம் அதான் ரியல் குருஸ். ஜஸ்ட் because என் அண்ணான்றதுக்கு சரி இன்னைக்கு உனக்கு பிடிச்சதா வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாருன்னா maybe I would have become a bad artist by now. So அதெல்லாம் வந்து இல்ல, ஃப்ரெண்டானா அந்த ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்டானா அவர் ஜாலியாக தான் இருப்பார், ரொம்ப சீரியஸ்.
ஆஸ் ஃப்ரெண்டா?
பட் ஆனா அவர் எப்பவுமே ஈவன் வித் பேரண்ட்ஸ் அவர் ஒரு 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 லைன் போட்டு வச்சிருப்பார். யார்கிட்டயும் வந்து ஒரு அளவுக்கு மேலே பேச மாட்டாரு, கம்மியாக பேச மாட்டார், கரெக்டா பேசி அவர் டிவைனா இருந்திருக்காரு. அவர் though he was a normal musician மாதிரி லைஃபா இருந்தாலும் அவர் ஒரு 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 ரேகை மாதிரி போட்டு வச்சிருந்தார். அதுக்கு மேல யார்ட்டையும் ஜாஸ்தியும் பேச மாட்டாரு, கம்மியாக பேச மாட்டார். நாங்களும் ஒரு எவ்வளவு பேசணும் பேச ரூம்ல பேசிட்டு வந்துருமே தவிர அதுக்கு மேல ப- பயம், அந்த அதாவது மரியாதை கலந்த பயம். பயம்னா அச்சிருவாரு திட்டு அந்த பயம் இல்லை, ஒரு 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 மகான்கிட்ட இருக்கிற ஒரு பயம், ரெஸ்பெக்ட் தான் அவர்கிட்ட.
ரெவரன்ஸ்.
ஆமா, முட்டியில் அவருக்கு உட்கார முடியாத அளவுக்கு ஒரு பெயின் வந்தது. எல்லா டாக்டர்ஸ்டையும் போனோம், ஒண்ணுமே சயின்டிஃபிக்லி நத்திங் ராங். பட் உட்காந்தாருன்னா இந்த முட்டி செமையா வலிக்கும், உட்கார முடியாது. ஏன்னா மெயின் உட்கார்றது தானே கச்சேரியில. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. அப்ப சுவாமிகிட்ட போய் சொன்னோன்னே, அதெல்லாம் ஒண்ணுமே அப்படின்னு சொல்லி இப்படி தட்டி இப்படி எடுத்தாரு. You won't believe. அதுக்கப்புறம் எனக்கு அந்த பெயின், ஆனா ஒன்று வருஷம் கஷ்டப்பட்டாரு. அந்த தட்டி எடுத்த அப்புறம் வரவே இல்லை அது ஒரு அந்த பெயின். அதே மாதிரி ஒரு ஒரு விபூதி சிம்மல் ஒன்று கொடுத்துருக்காரு அண்ணாக்கு. இது வரைக்கும் அதுல வந்து ரீஃபில் ஆயிட்டே இருக்கும் தானே, காலி ஆனதே இல்லை.
அமுத சுரபி.
ஆமா, about what twenty five years மேலேயே இருக்கும் அது கொடுத்து.
அக்ஷய பாத்திரம்.
உம். அந்த விபூதி கேன் இன்னும் நான் வச்சிருக்கேன். அதுல வந்து விபூதி வச்சுப்பேன், அதுல காலியே ஆகாது, ஃபுல் அப்படியே ரொம்பிட்டே இருக்கும். அந்த அப்ப கரெக்டா ஒரு ஹாஃப் லெவல்ல இருக்கும். இருபத்தஞ்சு வருஷமா அப்படிதான் இருக்கு. அது அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது, நான் பத்திரமா வச்சிருக்கேன் உள்ள.
சுவாமி கிட்ட இசை கச்சேரி பண்ணும்போது நடந்த சுவாரஸ்யங்கள் ஏதேனும் இருக்கா? அந்த ஸ்பாட்ல வாசிச்சதோ, இல்ல சுவாமி அதை ரசிச்சது, இல்ல வாசிச்ச அப்புறம் சுவாமி ஏதாவது ஒண்ணு சொன்னது?
ஓ, நிறைய அதான் சொன்னேன்னா ப- அது சொன்னேன்.
ஸ்பீடா வாசிச்ச அந்த டோரு அதை தாண்டி
அதுக்கப்புறம் வந்து என்ன நிறைய டீஸ் பண்ண டீசிங்கா பேச ரொம்ப ஒரு ஃப்ரெண்டா இருப்பாரு என்கிட்ட. அண்ணா கிட்ட ரொம்ப சீரியஸ் டாக். அண்ணா வந்து அண்ணா அந்த டோனே மாறும். அண்ணாட்ட பேசும்போது ரொம்ப அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி லெவல்ல பேசுறதே வந்து ஹம், அதாவது அண்ணாக்கு ரொம்ப ஆசை, சுவாமி உங்க கால் எனக்கு டைரக்டா பாதம் மேல பண்ணணும்னு கேட்டுட்டே இருப்பாரு. அப்போ டோன் மாறிடும். அப்போ அந்த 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 சத்யசாய் வாய்ஸே கிடையாது. காலம் வச்சுனப்படி செప్தானு அப்படின்னு வரும். டைம் வரும்போது நான் பண்றேன் அதை, ஆனா அது இப்ப கிடையாது அப்படின்னு வரு. ஸோ it's very பேசிட்டு உடனே இந்த பக்கம் திரும்பி, என்னடா நீங்க எங்க போற, எங்க சுத்த போற அப்படின்னு. ஸோ the difference is அதே டோனே மாறிடும். அவர் வந்து ஒண்ணும் பங்காரம் இல்ல தொன்னபோத்தம் தான் கூப்பிடுவார் என்ன. அவர் ரொம்ப திட்டுற மாதிரி இருந்தா தொன்னபோத்தன்னுவாரு, இல்லைன்னா பங்காரம் அப்படின்னு தான் கூப்பிடுவாரு என்ன. அண்ணா கிட்ட வரும்போது it's completely tone is different. அது ஒரு மாதிரி the way they connect, it's it be like kind of scary. அந்த வாய்ஸ், அந்த டைம் வரும்போது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார் அண்ணாட்ட. Their conversations are very serious conversation அண்ணாக்கும் சுவாமிக்கும்.
அண்ணாவுக்கு உங்களுக்கு சண்டையே வந்தது இல்லையா? எப்படி இவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க? ஏன்னா ஈகோ கிளாஷ்லயும் அண்ணாவோட வளர்ச்சியை பார்த்து தம்பி இது பண்ணலாம், இதெல்லாம் அந்த மாதிரியான இதுவே இல்லை.
இல்ல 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 இல்ல, அதுதான் அது அது நல்ல வேலிட் கொஸ்டின் நீங்க கேட்டிருக்கீங்க.
அது எப்படி ஆச்சு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சண்டை போடுறதுக்கு அவர் வந்து அண்ணாவை பார்த்த குரு.
எஸ்,
நீங்க குருகிட்ட போய் சண்டை, நீங்க சத்யசாய் போய் சண்டை போடுவீங்களா? மாட்டோம், உரிமையா கேட்போம். So our relationship was more of guru shishya and was a fatherly figure. And அவர் அப்ரோச்சே வந்து அது கத்தி பேசுறதோ திட்டுறதோ அந்த அப்ரோச்சே கிடையாது. நான் சொன்னேன்ல, ரொம்ப கோவம் தான் சைலண்ட் ஆயிடுவார் அவர். அப்படின்னா சைலண்டா இருக்காருன்னா அப்போ ஏதோ டென்ஷன் எங்களுக்கு, சைலண்டா இருக்காருன்னா பயம் வரும். ரெண்டாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓ நீ ஓவர் ஷேடோ உங்க அண்ணா பண், அது வந்து முட்டாள்தனமான ஒரு தாட். அவருக்கு டெய்லி வாசிக்கிறதே ஒரு ஆசீர்வாதம். Every day I learn from him. Every concert was a blessing to be with him on stage. நான் அவரோட தம்பியா இருக்கிறது எத்தனை ஜென்ம புண்ணியமான்னு தெரியல. அது வந்து அதான் அந்த ரிலேஷன்ஷிப் வச்சு வச்சு வெரி டிவைன். அவர் குரு, அது அவரோட அவரோட நிழல்ல இருக்கிறது. இன்னும் இன்ஃபேக்ட் நான் இப்போ சோலோஸ்டா இருக்கிறதா அவர் கூட இருக்கிறதா என்ஜாய் பண்ணியிருக்கேன். Whatever I'm solo playing இப்போ அதெல்லாம் பண்றச்சு அதெல்லாம் அந்த கூட இருந்து அந்த அந்த ஷெல்டர்ல அந்த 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 மரத்தடியில அந்த அந்த வர காத்து அந்த பிளிஸ் வேற. I still miss that. Wish I can go back and be in that place than you know being a solo artist.
இறைசக்தி அவதாரம் எடுத்து வருது. நம்ம சி- நம்ம சாய் அவதாரங்கள் ஷிரடி சாய், சத்ய சாய், பிரேம சாய். ஷிரடி பாபா மறு அவதாரம் தான் சத்ய சாய் பாபா. இதை பற்றி எங்களுடைய எஸ்பி உணர்வு ஷேரிங். ஷிரடியிலேயே வாசிச்சிருக்கீங்களா? அது என்ன அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ்?
Ah of course ஷிரடியில் வாசிச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் சிவமணி சாரோட தான் வாசிச்சிருக்கேன். ஷிரடி அதான் ஷிரடி நான் முத முதல்ல ஷிரடி போனது நைன்டி நைன் நினைக்கிறேன். Ninety nine. Shirdi is a different feel. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நினைச்சது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே இந்த இடம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அது ஷிரடி சாய்பாபா பயங்கர energy. See what I think is Shirdi Baba is a pure Shiva அம்சம். அதனால தான் அவர் கொஞ்சம் கோவம், அவர் ஆஜான பாகவா இருப்பார். Swami is mixed of mother and father. அதனால தான் அந்த பாத்தீங்கன்னா அந்த அப்ரோச்சே ரொம்ப சாஃப்டா, you know it's so சரி நம்ம பையன் தானே விட்டு அப்படின்னு ஒரு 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 நிறைய ஒரு ஒரு கருணை இருக்கிற அவரு. ஐ மீன் அவருக்கு செவ்வ கருணை இல்லை, அவரோட அப்ரோச் வந்து ரொம்ப ருத்ரம். That's what I see, this is my understanding. So definitely அது அந்த அந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியும். நீங்க அந்த நடக்கும்போதே பாத்தீங்கன்னா ஒரு அம்பாளோட நடக்கிற மாதிரி இருக்கும் சத்யசாய் பாபா. வேற ஷிர்டி பாபா வந்து அப்படியே ஒரு கெத்தா அந்த சிவன் அந்த சிவா அதை தெரிஞ்சிடும் உங்களுக்கு பார்த்தாலே. Of course I strongly believe அந்த அவதாரம் வந்ததுனால இப்படி எல்லாம் பண்ண முடியாது இல்லைன்னா அந்த அவதாரம் இல்லைன்னா. அதான் சொல்றேன், சுவாமி அந்த நேரா பழகினவங்களுக்கு தான் தெரியும் சுவாமி எவ்வளவு மகான், மகானோட ஒரு கடவுளோட அம்சம் தான். See, there is a difference between Mahans and Avatara Purushar. பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமா பெற்று பகவான்கிட்ட டெய்லி பேசுற மாதிரி அனுகிரகம் பெற்றவங்க மகான்கள். பட் சில பேர் பகவானோட அம்சமே வந்து பிறக்கிறது வந்து இப்ப மகாபெரிவாலாம் வந்து மகான் சொல்ல முடியாது, அவ வந்து சிவா அவதாரம் தான். இல்லைன்னா அப்படி இருக்க முடியாது. சுவாமி வந்து அவதாரம் தான். இல்லைன்னா அந்த மாதிரிலாம் அந்த லெவல் ஆஃப் அதான் சொல்றேன், உங்ககிட்ட பேசும்போது உங்க ஃபுல் அப்படி ஸ்கேன் பண்ணிட்டு, இவர்கிட்ட பேசும்போது scan. So it's it is humanly or impossible to be that way. So அது பகவானோட அம்சமா இருந்தாதான் அது பண்ண முடியும். அது ஒன் இன் மில்லியன் தான் பிறப்பாங்க. ஸ்ரீ அரவிந்தர் சொல்லியிருக்காருல அவரோட புக்ல, லார்ட் கிருஷ்ணா டேக்கன் அவதாரா நவம்பர் எழுதி படித்திருக்காரு.
ஆ. படிச்சு டைரியிலே ஒரு டைரியே படிச்சேன்.
சி மகான்கள் குறைச்சல, சி எல்லாருமே கடவுளோட ரிஃப்ளெக்ஷன் தான். But definitely there is a difference between மகான் அண்ட் அவதார புருஷர்.
அடுத்தது பிரேமசாயி, அவர் கூப்பிட்டா வாசிப்பீங்களா? அது மாதிரி என்ன
அப்கோர்ஸ் நமக்கு நமக்கு அந்த குருப்பணம் இருக்கான்னு தெரியலையே, வந்தா அதை விட என்ன பிளெஸிங்ஸ். அடுத்த அவதாரம் ஃபேமஸா இல்ல நம்ம பார்க்க முடியும், இல்ல அவரோட பழக முடியும், அவர் முன்னாடி வாசிக்க முடியும்னா அதை விட லைஃப் வந்து அதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். So hoping and praying to Swami that he guide us to that level. பார்க்கலாம்
எப்படி உங்களுக்கு மேண்டலின் மேல இத்தனை பிடிப்பு, அது மாதிரி பாபா மேல பக்தர்கள் துய்வே இல்லாம பிடிப்பா இருக்க என்ன பண்ணணும்? இப்ப எல்லாராலையும் நாங்க மேண்டலின் வாசிக்க முடியாது. ஆனா அந்த ஒரு எல்லாருக்கும் டிவோஷன் இருக்கும்.
சார், நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்ப நான் நல்லா வாசிக்கணும்னு நம்பிக்கையோட இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பிடிக்கணும், நான் பெஸ்டா இருக்கணும். சி குரு கிடைக்கணும்னு குரு சி அதான் சொல்லுவாங்களா, நீ ஒரு அடி எடுத்து வை நான் நூறு எடுத்து வை. நம்ம குரு பார்த்து நம்மளும் கொஞ்சம் நடக்கணும் இல்லையா? சி அஃப்கோர்ஸ் சேலஞ்சஸ் வரும், அவரை குருவே இல்லைன்னு டவுட் வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வருவார். அதை தாண்டி நம்ம போனாதான் அவர் நம்ம சரி நம்மள நம்பி வந்திருக்காங்க, சரி நம்ம காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாம தொலை அப்படின்ற மாதிரி நம்மளை காப்பாத்திடுவாரு. அது வந்து நம்ம டெவலப் பண்ணி தான் ஆகணும். அது இண்டிவிஜுவல், அது எதிர்பார்ப்பாரு கடவுள். கடவுள் பாக்குறது மட்டும் டிவோஷன் மட்டும் தானே, வேற என்ன? நம்மளை நம்புறான்னா சரி நம்மளை கைவிடக்கூடாது ஒரு டிவோஷன். அதே மாதிரி மியூசிக்கும் தான், நம்ம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நானும் ஒன்னா ஆனாதான் அதுல வந்து என்னோட எக்ஸ்பிரஸ். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லெவல் வந்து இதை நம்ம நல்லா வாசிக்கணும். இந்த இந்த அண்ணா லெவல்லாம் என்னன்னா they are one. அவரை மைண்ட்ல நினைக்கிறது இந்த விரல்ல இங்க ஒரு வித்தின் செகண்ட்ஸ் ஒரே டைம்ல வரும். You have to be one with it. குருவும் அப்படிதான், you have to be with one with your guru, otherwise it's not going to work.
எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் வரும் நீ சொன்ன மாதிரி அதை எப்படி சாய் பக்தர்கள் எதிர்கொள்ளணும்?
See ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி ஒரு கடவுள் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருவார். பிரச்சனையும் சரி சந்தோஷமும் சரி, அதுல இருந்து காப்பாத்துறதும் அவரும் ஒரு டிசைன் அமைச்சுடுவாரு சொல்யூஷன். அதை நம்ம வந்து எனக்கு இப்படி நடந்தது நீ அப்படி பண்ணா இது வழி போற மாதிரி தான். நான் வரச்சே மழை நல்லா இருந்தது, அந்த இடத்துல குழி இல்லை. நான் போன ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அந்த இடத்துல ஒரு குழி இருக்கலாம்.
But your guru knows, he will put a path for you. கரெக்டா நம்பிட்டேன்னா அவர் இந்த பாத்துல வான்னு சொன்னா வரலாம், அவ்வளவுதான். So guru will guide you. நம்ம சந்தேகப்படாம குருவை நம்பணும் பிளைண்டா.
உங்க அண்ணா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குணம்
எல்லாமே see whatever we are today அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவர்கிட்ட மியூசிக் மட்டும் கத்துக்கல, வாழ்க்கை எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது இதெல்லாம் அண்ணா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸ்பிரிச்சுவாலிட்டி கூட அண்ணா பார்த்து தான் கத்துக்கிட்டேன். இப்போ ரொம்ப நான் டிப்ரெஸ்டா இருந்து திடீர்னு போவேன் அவர் ரூமுக்கு, என்னன்னா அவனுக்கு மட்டும் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இப்படி பண்ணல நான் சொன்னேன். Before Anna was alive was different personality. சொன்னாரு எப்பவுமே படி ஏறி திரும்பி பாடுறா, ஒருத்தனுக்கு சைக்கிள் கூட இல்லாம ஒருத்தன் இருக்கான், ஒருத்தனுக்கு பைக் கூட இல்ல இருக்கான், உனக்கு இதாவது கொடுத்துருக்காரு. So you have to be happy. கண்டென்டடா இருந்தானா சந்தோஷம் இருந்தா, நீ இல்லை இல்லை இப்படியே பார்த்துட்டு இருந்தானா போக போக எனக்கு சோகம் தான் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு. That's one of the best ideas. அதே மாதிரி நான் வந்து ஒரு ஃபாலோயிங் my ஹார்ட்னு ஒரு ஆல்பம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாமே அவர்கிட்ட கேட்பேன், இந்த நோட்டை வரலாம் இந்த நோட்டை சொன்ன நிறுத்து, ஸ்டாப், கூல் டவுன். எந்த நோட்டை உன் மனசை தொடுறதோ அதான் correct note. There is no wrong note, there is no right note. அந்த நோட்டை வாசிச்சா பா ஒரு மாதிரி அந்த ஃபீல் வந்ததுன்னா அது கரெக்ட் நோட், அவ்வளவுதான். There is no technicality. Technicality is human கண்டுபிடிச்சது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றதுக்கு தான் தவிர, டிசிப்ளின்காக தவிர மியூசிக்ல ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஒரு நோட்டு வாசிச்சு அது ஆஹான பத்து பேருக்கு ஆச்சுன்னா அது கரெக்ட் நோட், அவ்வளவுதான். இதான் he gave me advice. அதனால ஃபாலோயிங் my ஹார்ட்னு அந்த அந்த ஆல்பத்துக்கு பேரே அப்படிதான் வச்சேன். ஸோ மனசு, நீ ஃபாலோ your மனசு, அது கரெக்டா சொல்ல உன்னை கைட் பண்ணு. Yeah see your friend might misguide you, your யாரா பிலாசபர் மிஸ்கைட் பண்ணுவாங்க, பட் உன் மனசு எப்பவுமே உன்னை மிஸ்கைட் பண்ண சொல்லிகிட்டே இருக்கும். உனக்கு இது ஏதோ சரியில்லை அப்படின்னு உனக்கு தோணும், இது பிரமாதமா இருக்கு, இது நல்லா இருக்கே ஃபீல் அப்படின்னு தோணும், அதை ஃபாலோ பண்ண, அவ்வளவுதான்.
பட் ரொம்ப பிடிச்ச குணம்.
அது யாரையுமே தப்பு சொல்ல மாட்டார். எல்லார்ட்டையும் ஒரு நல்லது இருக்கு, அதை மட்டும் மட்டும் எடுத்துக்கோ, அதை எடுத்துட்டு வந்துரு. சி தப்பு கண்டுபிடிக்கணும்னு எல்லார்ட்டையும் ஒரு தப்பு இருக்கு, என்கிட்டயும் இருக்கலாம், தப்பு கண்டுபிடிக்க கடவுள்கிட்டயே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வருவாரு. So see the best in everything, move on, learn and move on. என்னைக்குமே நெகட்டிவ் பேச மாட்டார், நெகட்டிவா உட்கார மாட்டார். அவரோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஐயோ எப்படி ஆயிடுச்சு, இது ஏதோ நல்லதே தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் பிலீவர் அவர்.
நீங்க ரொம்ப கூலான பர்சனாலிட்டி. ஆன்மீகத்துல இருக்கிறவங்க பெரும்பாலும் அவங்க சீரியஸ் ஃபேஸோட தான் நினைப்பாங்க. உள்ளுக்குள்ள அக்செப்டன்ஸோட கூலா இருக்க என்ன பண்ணணும்?
சார் ஸ்பிரிச்சுவாலிட்டியே கூல் தான் சார். அதை வந்து அதான் சொல்றேன், ஹியூமன்ஸ் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணி இப்படிதான் இருக்கணும். சாரி டு சே, ஒரு ஜெனரேஷனே அழிச்சிட்டாங்க நம்ம. ஸ்பிரிச்சுவாலிட்டி is science. ஐயோ இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதுக்கு ரீசன் சொல்லணும். இப்ப அந்த காலத்துல கோலம் ஏன் போட்டாங்க?
அரிசி மாவுல போடுவாங்க, இரும்புகள்.
எறும்பு சாப்பிடணும், அதுல ஒரு அதை சொல்ல கரெக்டா சொல்லாம கரெக்டா போடு அப்படின்னு சொல்லி கல்யாணத்துல சாப்பாடு எதுக்கு போடணும், வயிறார ஆசீர்வாதம். அப்புறம் அதை கொண்டு போய் ஏய் நீ இத்தனை மெனுவா, இது புஃபே வேணா, அது கமர்ஷியல் ஆக்கி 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 பண்ணிட்டாங்களா தவிர நம்ம மனுஷன் தான் கெடுத்திருக்கான். ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப கூலான மேட்ரு. நீங்க மகா சித்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கூலா இருப்பாங்க, டான்ஸ் ஆடிட்டு அவங்க பாட்டு சந்தோஷத்துல பிளிஸ்லா இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா spirituality is the most coolest thing. நம்ம தான் அதை வந்து ஹியூமன் வந்து இப்படிதான் இருக்கணும், இது இப்படி பண்ணாதான் சாஸ்திரம், இப்படி பண்ணாதான் அதான் அப்படிலாம் கிடையாது. உண்மையான மனசோட எது பண்ணாலும் அது ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் சார். அவ்வளவுதான், கூலா இருக்கணும் இல்லையா? இப்படி சி, இப்படிதான் இருக்கணும்னு ஸ்பிரிச்சுவாலிட்டி சொன்னா it's not spirituality. It's again you are controlling it. Something which cannot be controlled is spirituality. நீங்க கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா that is humanise ஆயிடும். நீ காத்தால இருந்து இப்படி கோயிலுக்கு போனாதான் நீ ஸ்பிரிச்சுவல், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் கிடையாது. சரி, இஷ்டம் இல்லாம கோயிலுக்கு போய் உட்காந்து what is the point? நான் ஃபீல் பண்ணி போனேன், இன்னைக்கு போலியே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணணும். ஏய், நீ போயிருக்கலாமே, இது இந்த மகானை பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அவரை பார்க்கணும்னு தோணும் தோணலாம். இதெல்லாம் பண்ணாம சும்மா ரூல்ஸ் இருக்கேன் ரூல்ஸ் பிளைண்டா பிலீவ் பண்ணா it's not spirituality, it's controlling. Sorry, I don't know how many people will react <laughs> right or wrong, but that's my view on spirituality.
உங்க அண்ணாவையும் பாபாவையும் மிஸ் பண்றீங்களா, இல்ல ரெண்டு பேரும் இசை வடிவமா உங்க கூடவே இருக்காங்கன்னு ஃபீல் பண்றீங்க?
சி, சுவாமியை மிஸ்ஸே பண்ண முடியாதுன்னா அவர் நம்ம கூட தான் இருக்கார். அஹ் வந்து அவர் வந்து ஓம்னி பிரசன்ஸ், ஓம்னி பிரசன்ஸோட மீனிங் கண்டுபிடிக்கணும்னா சத்யசாய் பாபா தான். அப்பப்போ காட்டிட்டே இருப்பார், நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு சொல்லி அது ஏதாவது ரூபத்துல வந்து வந்துடுவாரு. எஸ், அண்ணாவை பிசிக்கலா இனிஷியல் ஸ்டேஜ்ல ரொம்ப, because ஹியூமன்லாம் நம்ம பாக்குறோம். பட் நான் என்னோட மியூசிக் what ever எனக்கு நல்லா வாசிக்கிறோம் கெட்டதா வாசிக்கிறோம், அது ஒவ்வொரு நோட்டும் அவர் கொடுத்த picture. So he's with me. நான் நல்லா வாசிக்கிறேன் நல்லா வாசிக்கல, ஃபேமஸ் ஆகிறேன் ஃபேமஸ் ஆகிறேன், that's secondary. Whatever I'm today அவர் என்னை கைட் பண்ணுவாரு. தப்பு நடக்கிற இடத்துல கரெக்டா என்னை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி கொண்டு போறேன்ற ஒரு நம்பிக்கை தான் வந்துருக்கு. கூடவே அவர் இருக்கார். ஹீஸ் பிளேயிங். அதான் சொன்னா, now I only pray, I don't play henceforth. பார்த்து பாரு, அவ்வளவுதான். குரு மேல நம்பிக்கை வச்சுதான் வாழ்க்கையே. நீங்க ஸ்பிரிச்சுவல் குருவா இருக்கட்டும், சங்கீத குருவா இருக்கட்டும், குரு குரு தான். குரு ஆசீர்வாதம் தான். நம்ம சுமாரா வாச்சா கூட சூப்பரா கேட்கும். அதுல நான் ரொம்ப நம்புறேன். வேணா நான் ரொம்ப சாதாரணமா தான் வாசிக்கிறேன், வெளில செம்மையா வாசிக்கணும் அப்படியா, சத்தியமா அது குருவோட வேலையா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். Because technically I'm not great, I'm not a great artist, உண்மை ஒத்துக்கிறேன். ஏதாவது நல்லா கேக்குதுன்னா அது சுவாமி, பிரிவா, அண்ணா பின்னாடி இருந்துட்டு சரி நம்ம பையன் போச்சு போட்டோம்னு சொல்லி நல்லா கேட்க வைக்கிறாங்க. That is I strongly believe in that. அவ்வளவுதான். Nothing more I can say.
இந்த மாதிரி ஈகோ ஃப்ரீயா எப்படி வாழணும், டிப்ஸ்?
ஈகோ ஃப்ரீயாக கிடைச்சது தான் ரியாலிட்டி சார். ஈகோன்றது நம்ம எடுத்து வச்சு நான் பெரிய ஆள், நான் எதுல நம்ம பெரிய ஆள்னு சொல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் நம்ம விரல் வேலை செய்யலைன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ எப்படி ஈகோ அது அதுவும் வளர்ந்தது அண்ணா, அண்ணாவை பார்த்து, சுவாமியை பார்த்து, மகாபெரியாவை பார்த்து. நீங்க அப்போ கூட நீங்க ஈகோ வச்சுட்டீங்கன்னா you are not even can't claim that you been with Swami and Periyava and Anna. Ego அவ்வளவு பெரிய ஆளுங்க ஈகோ இல்லாதப்ப நம்ம இருந்து என்ன பண்ண போறோம்? இல்ல ஈகோன்றதுக்கு என்ன அச்சீவ் பண்றோம்? தண்ணியில போனா பத்து ரெண்டு ஒரு நிமிஷத்துக்கு மேல மூச்சு வாங்கும் வாங்கும். How are C, நம்ம எல்லாத்துலயும் வந்து கடவுள் கிரேஸ்ல ஏதோ பாவம் பிச்சை போடுறாரு தவிர நம்ம ஈகோ இருந்தா அது மட்டும் இல்ல தூங்க முடியாது. நீங்க ஈகோ இருந்தா ஏதாவது பிரச்சனை வந்துட்டு பாரு, அவன் நேத்து என்னதான் சொல்லிட்டான், அவன் என்னோட பெரிய ஆளு, இருந்துட்டு போட்டோம், அவன் என்ன கர்மாவோ நமக்கு இது கொடுத்தாரா, இன்னைக்கு உயிரோட இருக்கோமா, எல்லா ஆர்கன்ஸும் வேலை செய்தா, பெரிய பிளெஸிங்ஸ், அவ்வளவுதான். ரஜினிகாந்த் எடுத்துக்கோங்க, அவரோட பெரிய ஸ்டாரா, அவருக்கு இல்லாத சிம்பிள்சிட்டியா, அதெல்லாம் ஈகோ இல்ல. அண்ணா பிக்கெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க அண்ணா தான், கூடயே பார்த்திருக்கேன் நான். அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் யாருமே பண்ணதில்லை. இப்போ என்ன அப்படியே சார், ஓ அப்படியா அப்படின்னு அவரு அவருக்கு தெரியும், அப்படியே சார் நல்லா இருந்தது கச்சேரி, ஓகே சார் thank you. அதாவது நிஜமா அவர் உணர்ந்து சொல்லுவாரு.
நான் சொன்னேன் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் மீட்டிங் நான் கலக்கிடுங்க, அவர் அட்ரஸ் பேசாம இரு, ஏதோ ஃப்ளூக்குல கடவுள் கிரேஸ்ல நல்லா ஆச்சு. அவரே அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஈகோ இருந்தா ஹாப்பியா இருக்க முடியாது sir. If you want to be in happiness, just ஈகோவை எடுத்து வெளில வச்சிருங்க, ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். இன்னைக்கு கிடைச்சா பிளெஸிங்ஸ், அவ்வளவுதான். ஈகோ வராம இருக்குன்னா நிறைய மகான்களை போய் மீட் பார்த்துட்டே வாங்க, அப்ப ஈகோ கம்மியாயிடும். நமக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருந்துகிட்டே இருந்ததுன்னா ஒரு ஜீவ சமாதிக்கு போய் இல்லை சத்ய போய் பார்த்துட்டு அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே நமக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க.
இது பாபா உடல் எடுத்த ஹண்ட்ரட் இயர் சத்யசாய். இந்த நூற்றாண்டுல சாய் பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சுவாமி சோமனி பிரசன்ட், அவருக்கு ஏஜ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. திருப்பி ஏதாவது ரூபத்துல சாமியை நம்ம பார்க்கணும், அவ்வளவுதான். நீங்க சொல்ல மாதிரி ச- பிரேம் சாய் ராய் ரூபத்துல ஏதோ ஒரு ரூபத்துல அவரை அந்த பிசிக்கல் பிரசன்ஸ், அது அந்த we miss that, அந்த பீயிங் வித் சாமி, அந்த naughtiness of Swami, guiding of Swami, அதெல்லாம்.
பிரேம சாய்.
But of course I mean is omnipresence, ஏதாவது ரூபத்துல நம்ம காப்பாத்தின்னு இருக்காரு. அதாவது சுவாமி வந்து சுவாமியோட மிஷன் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அவ- அவரே சொல்லியிருக்காரு, அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் அவர் செலக்ட் பண்ணி சில பேர் வந்து they will lead the ஏன்னா மிஷன் ஆஃப் சுவாமின்னு சொல்லி நிறைய ஆயிட்டு இருக்கு. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் சுவாமி அஹ், இதுல அஹ், அந்த மிஷன் கண்டினியூ பண்றதுக்கு நிறைய கிரேட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. Swami is continuing his mission through his students, சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியும் யாரை எப்ப எந்த டைம்ல அனுப்பிச்சு அந்த மிஷனை சக்சஸ்ஃபுல்லா நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போகணும்னு பண்ணிட்டு இருக்காரு. He knows this Swami.
Sri Sathya Sai Yugam நேயர்கள் எல்லாருக்குமே நமஸ்காரம்.